சொல்லு ஆட்டானா. லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வாங்க ரோஹித் குமார்.
ஹாய் ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்க TJF.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் TJF.
இன்னைக்கு என்ன லைவ் பார்த்தீங்கன்னா வாக்கிங் லைவ்.
இன்றைக்கி என்ன லைவ் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் விலாக் தான்.
Walking live.
Walking live. எப்படி இருக்கீங்க ரோஹித் குமார்? வீட்டில் எல்லாருமே சௌக்கியமா? நம்ம வந்து ஒரு வாரம் லைவ் வந்திருக்க மாட்டோம். ஏன் பார்த்தீங்கன்னா வீடு செட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒர்க்கு நல்லா ஒர்க்காக இருந்துச்சு, அதனால் இங்கே வந்துட்டோம். வேறு ஒன்றும் இல்லை. லைக்கு போடுங்க, லைக்கப்படாமல் பார்த்துட்டு இருக்கீங்க ரோஹித் குமார்.
இந்த ரெட் பேஸ்ட் வந்து ரொம்ப உரைக்குதுன்னு கோல்கேட் தான் உங்களுக்கு தெரியல. ரோஹித் குமார்லாம் பார்த்து பேசி எவ்வளோ நாள் ஆச்சு.
எரியுது வாய்.
அதான் பேஸ்ட் சரியில்லை. எக்ஸ்பிரி ஆயிடுச்சு.
ம்,
எக்ஸ்பிரி ஆயிடுச்சு.
எக்ஸ்பீரியெல்லாம் அந்த பேஸ்ட் உரைக்க தான் செய்யும். என்னாச்சு ரோஹித் குமார், கமாண்டே வரல?
நல்லா இருக்கு கிளைமேட்டு.
ம்,
ஆனால் குளிருது. அதான் சொட்டு குளிருது. உனக்கு?
எனக்கு லைட்டாக. ஹாய் வாங்க மணி லவ்வர்.
மணி லவரா?
அப்படியே போட்டிருக்கு.
ஹாய்
லைக்கை போட்டு பாருங்கப்பா. ஹாய் அண்ணா அக்கா, ஹாய் ஹாய்.
ஹாய்ப்பா, ஹாய். டேய் லைக்கை தட்டி விடுங்கப்பா.
எப்படி இருக்கீங்க மணி லவ்வர்? இல்லை எல்லாருமே சௌக்கியமா?
எங்க நில்லு, அது என்ன மணி லவர்னு ஒரு ஐடி?
மாறி
கண்ணு தெரிய போடு உனக்கு.
இல்லை நடந்துட்டே படிக்கிறோமா, அதனால சேக்காது. மாரி லவ்வர் வாங்க.
எனக்கு சுத்தமா தெரியல. அண்ணா நான் மாறி அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க.
<laughs>
ஓகே ஓகே, சாரி, தெரியாம சொல்லிட்டேன்.
மாறி சாரி.
அண்ணா அக்கா என்ன எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
பாருங்க,
பாத்துருக்கவங்க லைக்கை தட்டி விட்டு உள்ள ஓடியாங்க பார்க்கலாம்.
வில்லேஜுக்குள்ளே இருக்கும், செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி வாழ்க்கை. இங்கிட்டு திரும்பினா பச்சை பசேன்னு, இங்கிட்டு திரும்பினா பச்சை பசேன்னு, இங்கிட்டு திரும்பினாலும் பச்சை பசேன்னு. நடுவில் நாங்கள் எப்படி இருக்கோம்? பார்த்துட்டு லைக் போடுங்க.
இன்னொரு செவலனி.
எங்க இளநீ சாப்பிட்றீங்களா? செவ்வளனி யார் யாருக்கெல்லாம் இளநீ பிடிக்கும் சொல்லுங்க. ஆனால் இந்த கிளைமேட்டில் அடித்து சாப்பிட்டு எல்லாத்துக்கும் சளி வந்து கிடக்குப்பா. எல்லாரும் கமெண்ட் போடுங்க, லைக்கை போடுங்க. ஸ்க்ரீன் டபுள் கிளிக் பண்ணால் லைக் வந்துடும். லைக்கே போடாம பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் போட்டேன் அண்ணா. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி அண்ணா. நானும் வில்லேஜ் தான். வா, சூப்பராக இருக்கும்ல அந்த வாழ்க்கை.
வாவ்.
காலை குளிர் ரொம்ப.
ஆமா, அந்த குளிர் மட்டும்தான் இங்க வந்து மைனஸ் பாயிண்டே.
நான் எங்களுக்கே இப்போ 1 வீக்காக தான் இப்போ வந்திருக்கோம்.
இந்த குளிர் மட்டும்தான். ஏய், எனக்கெல்லாம் மூக்குல ஸ்மெல்லு தெரிஞ்சே ஒரு வாரம் ஆகுதுப்பா. ஒரு குழம்புமே தெரிய மாட்டேங்குது, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, கஷ்டமா இருக்கு.
ஆனால் லைக் போடாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக்கை போடுங்கப்பா, லைக்கை போடுங்க. நம்ம சேனல் புதுசாக வந்தால் Subscribe பண்ணி பெல் ஐக்கன் ஆல் வச்சுக்கோங்க. ஏன் என்னாச்சு, யாருமே Subscribe பண்ணவே இல்லை இன்னி வரைக்கும். தென்னை நல்லா கீழே இறங்கிருச்சு.
நைட்ல ஏன் வரல? கொஞ்சம் ஃபாஸ்டா.
ஓ நமச்சிவாயா, வாங்க வாங்க வாங்க.
லைக் போட்டு வாங்கப்பா.
இப்போ எல்லாம் யாருங்க ஜாதி இதெல்லாம் பார்க்குறா?
Like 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 like. அதான் புல்லு நல்லா வளர்ந்துட்டு
ம்.
ரொம்ப வளர்ந்துட்டு இங்க இருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் அப்போ.
ஆ.
ம். எப்படி இருக்கு பாருங்க.
ம்.
இந்த புல்லுக்கு ஒரு மிஷின் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
அப்படியே உட்காந்தே பண்ணிட்டோம்னா இந்த இடம் முடிஞ்சிடும்டி. அங்கே பண்ண வேணாமா? நான் அங்கேருந்து ஆரம்பிக்கலாம் பார்த்தேன். லைக்கை போடுங்கப்பா. அண்ணா Subscribe பண்ணிட்டேனே.
Wow, thank you, thank you so much பா.
அண்ணா அக்கா நீங்கள் எந்த ஊர்? சொந்த ஊர் வந்து மதுரை இருக்குது, கோயம்புத்தூருங்க. ஆனால் லைக்கே போடாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க சார். So sad.
ம். ரொம்ப ரொம்ப
இது ஃபுல்லாக நிறையா வந்துருச்சு. அது ஒரு கவலையாக இருக்குது.
நான் நீ இந்த குத்துல உட்காந்துருந்தா நான் அதில் உட்காந்துருந்தேன்.
இல்லை, ரெண்டு பேரும் ஒரே இதில் உட்காந்துட்டே வரணும். சல்சல்னு முடியும். கம்பட்டி கிம்பட்டிக்கு எதாவது கையில் வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோவேன், சல் சல் சல்னு வந்துடலாம். ஆனால் கடைசிலேருந்து வருதா லாஸ்ட்லேருந்து எப்படி எங்கிட்டு இருந்து வருதுன்னு தெரியல.
இங்க இருந்தா ஆரம்பிச்சு.
லைக்கை போடுங்கப்பா, லைக்கை போடாமல் பார்த்துட்டு இருக்கீங்க எங்கே இருந்தா.
இங்கதான் பாரு நிறைய ஆரம்பிச்சு. சரிதான் உனக்கு இந்த இடம் தான் கொஞ்சம் சினிமா மாறுது.
ம்.
நீட்டா பெருசா தெரியுது. இதான் நான் என்ன சொல்றேன்னா,
நினச்சேன் அந்த மதுரை பேச்சிலேயே மதுரையே இருப்பீங்கன்னு. ஆமாம் ஆமாம். அது நான் மதுரை பாஷையா பேசுகிறேன்? எப்படியும் விட்றீங்க. இதெல்லாம் முளைச்சாங்கன்னா 500 செடி முளைக்குமா? ஆ, அவ்வளோதான். ஒட்டு விட்டுருக்கும்ல, அதை மட்டும் பிடிங்கி போட்டால் வேலை முடிஞ்சுச்சு. ம், வா. மதுரை எந்த ஊர் அண்ணா? மதுரையில் எந்த ஏரியானா சோசியல் மீடியாப்பா. சிம்மக்கல்னு வச்சுக்கோங்களேன். பரவாயில்ல, தண்ணி நிறைஞ்சிருச்சு. இன்னைக்கு ஃபுல்லும் ஆஹா நிறையா. ஏன் இன்னைக்கு 10 மணிக்கு இது நிறைஞ்சிரும். இன்னைக்கு ஒரு நாள், இன்னைக்கு காலையில் நைட்டு, நைட்லேருந்து அது நிறையாது. அப்புறம் தான்
நிறைய இதுல
ஒரு கோடுன்றது ஒரு நாள் தான். அதாவது ஒரு நாள்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும், அடுத்து நைட்லேருந்து காலைல வரைக்கும். அந்த செம்மையாக இருக்கும். இந்த இடம் தான் பளிச்சுன்னு இருக்காங்க.
சூரிய பகவான் தரிசனம்.
ம்.
சிட்டிக்குள்ள எல்லாம் சூரியனை பார்க்கவே முடியாது.
ஆஹா.
எல்லா பில்டிங்கும் மறைச்சு கிடக்கும். நல்லா இருக்குல்ல குளிருக்கு இந்த வெயில் இருக்கிறது.
ம்.
காத்தாடி நின்றுச்சு. ஆனா கண்ணு பூச வைக்கிறாரு சூரிய பகவான். முதல்ல பேசி
ரூட்டே இருக்கல.
இல்லைன்னா எனக்கு புரோட்டா தான் மண்டே சால்னாதான்.
பரோட்டா தான் மண்டை பிள்ளை சால்னா தான்.
இது என்ன மதுரை பஸ் அப்படியே பேசுறாங்க? வாங்க பல்ராஜ், வாங்க வாங்க வாங்க. காலை வணக்கம், காலை வணக்கம். சூரிய பகவான் ரொம்ப டார்ச்சர் பண்றாரு நம்மள. பாத்துருக்கோம். லைக் போட்டு உள்ளவங்க பாரு. ரெண்டா லைக் போட்டு நல்ல உள்ளத்துக்கு நன்றி. இங்கேயும் நிறைய பேர் லைக் போடாம பாத்துருக்கீங்க, ரொம்ப வருத்தம். லைக்கை போட்டு உள்ளோடியாங்க.
என்ன மாமா ஒன்று தாவா வருது போல அண்ணா, இதுவுமே மதுரை போச்சு. ஆமாம், தெரியும் தெரியும். இதெல்லாம் என்ன தெரியும்.
வணக்கம், காலை வணக்கம் எல்லாத்துக்கும் காலை வணக்கம். போமா எங்கே போகலாம்? ரெக்கார்டு பிடுங்க கொஞ்ச நேரம். ம் இல்லை
எப்படி சளி வச்சு வாயில பேச.
அப்படியே பிடுங்கணும். காலையில் சரிண்ணே என்ன வேலை பார்க்குறேன்னா பிடுங்குற வேலை பார்க்குறேன்றானு. கரெக்டா? ஸ்னேக் இருக்கும் பார்த்து போங்க. அத்தடி அது நம்மளை கண்டா பயந்து ஓடும்.
அண்ணா நானும் மதுரை பக்கத்துல தான் அண்ணா, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். Okay okay okay. உங்களுக்கு ஸ்னேக் இருக்கும் பார்த்து. லைக் போடலப்பா. 3 லைக் போட்ட நல்லதுக்கு நன்றி. நீ 7 லைக் போட்டா 9 லைக் ஆயிரும். போட்டு ஓடியாங்க பார்க்கலாம். நீ 6 லைக், 6 6 லைக்.
ம் லைக் போடுங்கப்பா, லைக் போட்டு பார்த்துருங்க. இந்த மாதிரி சரிதான் கையில் குத்து. லைக்கை போடுங்க, லைக்கை போட்டு பாருங்க. அப்புறம் வந்து நம்ம சேனல் பிடிச்சிருந்தா Subscribe பண்ணி பெல் ஐக்கான் ஆல் வச்சுக்கோங்க. காலையில் என்ன வேலை பார்த்தீங்கன்னா, சரி இங்கிட்டு வந்தவன் புல் அதிகமாக இருக்குது, பிடுங்கலாம்னு சொல்லிட்டு பிடுங்கிட்டு இருக்கோம். வாங்க எல்வின், எப்படி இருந்தாங்க எப்படி ஆகிட்ட பாருங்க.
சேர்ந்து
வாங்க ஹாய். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா Subscribe பண்ணி பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அண்ணா கோடி அண்ணா நான் கூடிய சீக்கிரம் நானும் மதுரைக்காரனா ஆயிடுவேன் அண்ணா. ஓகே ஓகே கிருஷ்ணவேணி அக்கா
ஓய் புள்ள பிடிக்கிட்டு இருக்கேன். உட்காந்துட்டு என்னால முடியல, கால் வலிக்குது. வேற எவ்வளவு புல்லு முளைச்சு கிடக்கு பார்த்தீங்களா? பார்க்க அசிங்கமா இருக்கு.
இன்னும் எப்படி நான் வாரு
அது உட்காந்துட்டு காம்பார் மாதிரி மாறி இதுதான் லைக்.
கொடுக்குறா.
பரவாயில்ல, ஈஸியாக தான் இருக்கு.
உட்காந்து இப்படி பிடுங்க வேண்டியதான். நல்லா இருக்குது, எல்லாம் இருக்குது. அவராக தான் சொன்னார், பார்த்து உட்காந்து பண்ணிடுங்க முடிஞ்ச வேலை அப்படின்னு சொன்னார். மேலே முடிச்சா அப்படியே நடந்து போகணும். அப்படியே போனோம்னா
எல்வின் வாங்க. எவ்லின், சாரி எவ்லின். கூடிய சீக்கிரம் ஆயிடுவீங்களா? ஓகே ஓகே, சந்தோஷம். மதுரையில் ஒரு பிள்ளைய பண்றீங்களா? சரி சரி சரி. சிரிக்காதீங்க. லைக் போட்டீங்களா?
லைக்கை போட்டு விட்டு பாருங்கப்பா. மைக் என்கிட்ட இருக்கு.
என்னன்னா அக்கா உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க போல. நான் என்னங்க கஷ்டப்படுத்துறேன் அப்படின்னு இருக்கேன். போட்டேன். Okay okay.
அவன் என்ன கஷ்டப்படுத்துறா?
அப்படியே நான் ரொம்ப நேரமா சொல்லவே இல்லை. நமக்கு வந்து மானிட்டேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. ஆக்சுவலி நம்மளோட கமெண்ட் பக்கத்தில் இஷ்யூ போட்டு கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க. ஸ்பெஷல் பிடிச்சவங்க பண்ணலாம், பிடிக்காதவங்க தட்டி விடலாம். ஓகே, இன்னும் யாருமே பண்ணவே இல்லை.
புரியுதா?
நாளைக்கு இது யூஸ் ஆகுங்கிற நினைப்பே இல்லாம தூக்கி போடுறீங்க. கழுவவே இல்லை. சே ராஸ்கல். இது இங்க இருக்கட்டும். ஃப்ரெஷ் ஸ்டாண்ட் இது. ஏ லைக் போட்டுடலாங்கப்பா, லைக்கை போடுங்கப்பா டக்குன்னு. புல்லு பறிக்க வரீங்களா?
லைக்கை போட்டுட்டு பாருங்க. லைக் போடலைன்னா பார்க்கக்கூடாது.
ஆமாப்பா.
என் கம்பெனி வித்தியாசமான கம்பெனி. காலையிலேயே என்ன வேலை பார்த்தேன்னா கேட்க சொல்ல வேணாம், குடும்ப வேலை பார்த்தேன்ட்டு.
<laughs>
ஆனால் கேட்பாங்கன்னு பார்க்குறேன், கேட்க மாட்றாங்க.
நான் கேட்கிறேன் காலையில நீங்க என்ன வேலை பார்த்தீங்க மிஸ்டர் விஜய்?
புடிங்கிட்டு இருக்கேன். ஆமாண்ணே, புடிங்கிட்டு தானே இருந்தேன். ஏய் உண்மையை சொல்கிறேன், என்னடா வேலை பார்த்தேன்? புடிங்கிட்டு தானே இருந்தேன். என்னடா புடுங்கின அப்படின்னா, புல்லு புடுங்கினே அப்படின்னு சொல்லு. நிறைய வார்த்தை. இந்த பாருங்க, புல்லு தான் புடுங்கிட்டு இருக்கேன்.
ஓனர் வந்து கேட்கணும். என்னடா பண்ணிட்டு இருக்க? புடுங்கிட்டு இருக்கியே. இல்ல இப்ப நீ எடுத்துட்டு காலி பண்றானே. இல்லடே புல்ல புடுங்கிட்டு இருந்தேனே அதுதான் சொன்னேன்.
நீங்க தான் புடுங்க சொன்னீங்க, புடிங்கிட்டு இருக்கேன்.
இந்த காமெடி நல்லாதான் இருக்கு. ஆமாக்கா, மதுரைக்கார பொண்ணா லவ் பண்றேன். நல்லா பாத்துப்பா. நேத்து காலையில லிங்க பார்த்தது, இன்னைக்கு காணோம். என்னது காணோம் லிங்க்கு?
யூபிஐ லிங்கா?
இல்லையே.
என்ன லிங்க்?
அனீஸ் ப்ரோ சொல்றாரு.
என்ன லிங்கா?
என்ன லிங்க் அனீஸ் ப்ரோ?
ஏ அனிஷ் ப்ரோ வந்துட்டாரா?
ம்.
வர்றான். இப்பதான் எந்திரிக்கிறது. எந்திரிச்சோட போனை தொடுறது. என்ன அனிஷ் ப்ரோ? காலையில எந்திரிச்சு நான் என்ன வேலை பாக்குறேன் பாத்தீங்களா? என்ன வேலை இது?
சொல்லிருங்க புடுங்குற வேலைன்னு. அண்ணா நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க?
புடிங்கிட்டு இருக்கீங்க. கேக்குதா?
மாரி லவ். இந்த வேலை தான் பாக்குறாங்க தலைவர். இந்த வேலை போர் அடிச்சா இளநீ அடிச்சு குடிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த கீழே இருக்க தென்னை மட்டை அதை எடுத்து வந்து தென்னை மட்டை வாங்கி வைக்கணும். அப்புறம் வந்து தேங்காய் எடுத்து போடணும்.
எப்பா செவ்வழனி அதான் இருக்குன்னு சொல்லி குடிச்சிட்டேன்.
அவ்வளவுதான் வேலை.
சளி பிடிச்சிக்கிச்சு. இப்போ இன்னைக்கு வேற, நேற்று வேற வேணும் வேணும் செவ்வழனி வேணும் செவ்வழனி வேணும் இருக்கான். ஆல்ரெடி எல்லாம் இங்கே ஒழுகிட்டு இருக்கு ரெண்டு ரெண்டு மூக்குல இருந்து.
ஏ புண்ணாச்சுப்பா சிந்தி சிந்தி எத்தாடி.
அப்புறம் என்ன?
யார் அது? லட்சுமணனா? வாங்க வாங்க. விஜய் லட்சுமணன் வந்திருக்காரு.
வாங்க லட்சுமணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கமோட வராரு, வணக்கமோட. வாங்க லட்சுமணன் வாங்க.
நாங்கள் இன்னைக்கு புதுசாக இறங்கியிருக்கோம் ஒரு சீரியல்.
ஆனா லட்சுமணன் லைக் போடாமலே பாத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப வருத்தம்.
இல்லையடி போட்டுருவாங்க. நம்ம நம்ம வாய்ஸ்லாம் எல்லாம் போட்டுருவாங்க.
பழைய ஆள்லாம் போட்டுருவாங்க, புதுசா பாக்குறவங்க தான் போடாமலேயே பாத்துட்டு இருக்காங்க. நாட்டி.
வேறு இந்த செடி மட்டும் கையில் பிடிங்கிடக்கூடாது. பிடுங்கணும்னா கையில் குத்திரும். காட்ட உங்களுக்கு
இதுல முள்ளே இல்லை, எப்படி கையில குத்தும்? இந்த செடி வந்து கையில புடுங்க கூடாது, புல்டோசர் கூட்டு வந்து புடுங்கணும்.
பிடுங்கும் போது அது
கையில குத்திருமாமா.
ஏ ஆமாடி,
அழகா இருக்கலானா?
அழகா இருக்கதான் இங்கே பாதிப்பு போகுது.
என் கையில இருக்கிறனாலதான் அழகா இருக்கு.
ஓ முருகா,
முருகன் ஹாய். முருகான்னு கூப்பிட்டா முருகனே வந்துட்டாங்க.
ஏ வேற லெவல், வேற லெவல்.
வணக்கம், வாங்க வாங்க வாங்க.
காலையில ஸ்டாண்ட் எடுத்துட்டு வந்துடணும் வேணுமா?
ஏ ஆமாமா, அந்த தென்னங்கன்னு லிங்க் போட்டேல இன்னைக்கு போடலைங்கிறாங்க.
இன்னைக்கு ட்ரீ போடு. ட்ரீனா மரம், ட்ரீ தான், செடி போடு. செடி கீழே இருக்கு பாரு, இந்த நடுவுல.
அது எப்படி சர்ச் பண்ணனு தெரியாது. இதுவா? ஷாப்பிங் பண்ண போயிட்டு வந்துடுறேன்.
ஏய், அழுக விட்டோம்னா உட்காந்துருவாங்க.
ட்ரீ ஸ்பெல்லிங் சொல்லு.
அவங்கள்ட்டே கேளுப்பா.
அவரே கேட்கவா?
செடி.